நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பணம் அப்படிங்கிற ஒரு பொருள் பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு சாவியாகவே இருந்து வருது. அந்த பணம் வீட்டில் தாராளமாக புழங்கணும் அப்படின்னா, பணப்பிரச்சனையே இல்லாமல் இருக்கணும்னா ஒரு சூட்சம ரகசியம். பெண்கள் இந்த 15 செயல்களை செய்யாமல் இருந்தால் வீட்டில் பணப்பிரச்சனை, பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இல்லாமலேயே இருக்கும். அந்த 15 செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க தான் வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னே சொல்லுவாங்க. பெண்கள் இயல்பாகவே மகாலட்சுமியின் அம்சமாக தான் இருப்பாங்க. அவர்களுடைய சொல், செயல், குடும்பம் நடத்தும் முறை அந்த பெண்ணிற்கு மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திற்கே மகாலட்சுமியின் அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல தான் அந்த ரகசிய சூட்சமமே அடங்கி இருக்கு. ஒரு குடும்பத்தில் அந்த பெண் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண் சில செயல்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு அந்த காலத்திலிருந்து தொன்று தொட்டு முன்னோர்கள் சொல்லி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த செயல்களை மறந்தும் கூட செய்யாமல் அதை கடைப்பிடித்து நல்ல நல்ல எண்ணங்களோடும் நல்ல நல்ல செயல்களோடும் இருந்து வீட்டின் பணப்புழக்கம், மகாலட்சுமி கடாட்சம், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும்படி நம்ம பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி செய்யக்கூடாத 15 செயல்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா பெண்கள் அப்படிங்கிறதுங்க வீட்டில் லக்ஷ்மிகரமாகவும் மங்களகரமாகவும் எப்பொழுதுமே புன்னகை ததும்பும் முகத்தோடு இருக்கும் அந்த வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் வீடாகவே மாற்றப்படும். panavaravu அப்படிங்கிறது எதுவுமே பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் பெண்கள் எந்த வீட்டில் அழாமல் இருக்காங்களோ, கண்ணீர் சிந்தாமல் இருக்காங்களோ அந்த வீடு எப்பொழுதும் செல்வ செழிப்பாகவே இருக்கும். முதலாவதாக செயல் என்னன்னு பார்த்தோன்னா, பெண்கள் முடிந்தவரை கண்ணீர் சிந்தாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடாமல் இருக்கும் எந்த வீடும் நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே இழக்கும் வீடாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை மாலையிலும் காலையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விளக்கு ஏற்றாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. அதே போல் பெண்கள் அப்படிங்கிறவங்க இப்போது நாகரீக உடை அப்படிங்கிற பட்சத்தில் விதவிதமான உடைகளை அணிந்து கொண்டு வலம் வந்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக மற்றவங்க கண்களை உறுத்தாத வண்ணம் உடை அணிவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அது எந்த உடையாக இருந்தாலும் மற்றவர்கள் கண்களை உறுத்தாதவாறு அந்த உடையை அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் குறிப்பாக வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் முடிந்தவரை செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலாவது மங்களகரமாக மகாலட்சுமியின் அம்சமாக நிறைந்த அந்த புடவையை கட்டிக்கொள்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் பெண்கள் கையில் எப்பொழுதுமே வளையல் இல்லாமல் இருக்கவே கூடாது அப்படின்னும், அதே போல் வளையல் இல்லாமல் யாருக்குமே உணவு பரிமாறக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்படி வளையல் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது கையில் காசு தங்காமல் போவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை வளையல் அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் கட்டாயமாக விளக்கு வைக்கும் பொழுது வளையல் அடையாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அப்படி வளையல் இல்லாமல் விளக்கு ஏற்றினால் அந்த விளக்கு ஏற்றுவதற்கான பலன் துளி கூட கிடைக்காது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை வளையல் அணிந்து கொண்டு விளக்கேற்றுவது, உணவு பரிமாறுவது, உணவை சமைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. அதே போல் வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்பொழுதுமே சத்தமாக பேசுவதோ அல்லது சத்தமாக சண்டையிடுவதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. முடிந்தவரை அமைதியாக வீட்டில் இருப்பது தான் ஒரு பெண்ணுக்குரிய நல்ல நிகழ்வு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அமைதியாக இருப்பது மிக மிக நல்லது. முடிந்தவரை சண்டை சச்சரவர்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் வெளியில் போகிறதுக்கான சூழ்நிலை வந்ததுன்னா முடிந்தவரை அன்றைய நாளை வீடு திரும்பி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவங்க வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தங்காமல் இருப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் தங்கி கொள்ளலாம். அப்படி முடிந்தவரை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வெளியில் போகிற சூழ்நிலை வந்தால் முடிந்தவரை இரவு வீட்டிற்கு வருவதை உறுதி செய்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பெண்கள் எப்பொழுதுமே தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தலைவிரி கோலமாக இல்லாமல் முடிந்தவரை தலை குளித்திருந்தால் கூட அதை காய வைத்துவிட்டு பின்னல் போட்டுக்கொள்வது அல்லது வேறு ஏதாவது செய்து கொள்வது மிக மிக நல்லது. முடிந்தவரை தலைவிரி கோலமாக இல்லாமல் இருப்பது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. அதே போல் சுமங்கலி பெண்களாக இருக்கும், வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் முடிந்தவரை திலகம் அணியாமல், அதாவது பொட்டு அணியாமல் இருப்பது மிக மிக ஒரு தவறான விஷயமாக பார்க்கப்படுது. நாகரீகம் அப்படிங்கிற பேரில் பொட்டை தவிர்த்து விடுவது மிக மிக ஒரு தவறான விஷயம். முடிந்தவரை பொட்டு வைத்து கொண்டு குங்குமம் நெற்றியிலும் நெற்றி வகிட்டிலும் வைத்துக்கொள்வது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லாமல் அந்த வீட்டில் இருப்பது மிக மிக ஒரு நல்ல விஷயம். முடிந்தவரை என்னால் முடியாது, இது நடக்காது, இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாமல் நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்துவது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த மாதிரி செயல்கள் செய்யாமல், வீட்டில் அமங்கல சொற்களை சொல்லாமல், அசுப வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டை செல்வ செழிப்புமிக்க வீட்டாக மாற்றிக்கொள்ளும் ஒரு அற்புதமான விஷயமாக பார்க்கப்படுது. முடிந்தவரை வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளியல் செய்து அதற்கு பிறகு சமையல் அறையில் போய் சமையல் செய்வதை வழக்கமாக வைத்துக்கொள்வது மிக மிக நல்லது. இப்போ அவசர கால யுகத்தில் இதை செய்ய முடியாதவர்கள் கூட ஒரு 10 நிமிடம் முன்பாக எழுந்து குளித்து அதுக்கு பிறகு சமையல் அறையில் போய் சமையல் செய்வது, அன்றாட பணிகளை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. நமக்கு இருக்கும் நேரத்தில் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இறைவனுக்காக அந்த நேரத்தை செலவழிப்பது, வீட்டில் விளக்கேற்றுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிக மிக ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் இந்தந்த செயல்களை செய்யாமல் இருந்து வீட்டிற்கு செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வரவழைக்கும் ஒரு பெண்ணாக இருந்து அந்த வீட்டை வழிநடத்தும் எல்லா விதமான சக்தியாகவும் இருந்து வழிநடத்தி செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.